பெற்றோர்கள் புகைப்பிடிப்பதனால் குழந்தைகளுக்கு புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என புற்றுநோய் சிகிச்சையின் ஆராய்ச்சி இயக்குநர் மருத்துவர் குகன் தெரிவித்துள்ளார். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு இந்தியாவில் முதன்முறையாக புகைப்பிடிப்பதை கைவிடுவதற்கான வழிகாட்டுதல் அடங்கிய டிஜிட்டல் ஆடியோ கலந்துரையாடல் ஆலோசனை தொகுப்பு இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. இதனை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் வே. கீதாலட்சுமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இதனை வெளியிட்டு புகையிலை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து எடுத்துரைத்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் புற்றுநோய் ஆராய்ச்சி மைய இயக்குநர் மருத்துவர் குகன் கூறுகையில், ஆண்டுதோறும் புகைப்பிடிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக வருகிறது. 30% பேருக்கு புகையிலையினால் புற்றுநோய் வருவதுடன் மாரடைப்பும் ஏற்படுகிறது. இந்தியாவில் 8 முதல் 9 லட்சம் பேர் புகையிலையினால் உயிரிழக்கின்றனர். எனவே மக்களிடம் இதுபோன்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். இந்த ஆண்டு டிஜிட்டல் ஆடியோ கலந்துரையாடல் ஆலோசனை தொகுப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தொகுப்பு தமிழ், ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் நாம் கேட்கும் சந்தேகங்களுக்கு மருத்துவர் விளக்கம் அளிக்கும் வகையில் உள்ளது என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் SNR அறக்கட்டளையின் இணை நிர்வாக இயக்குநர் சுந்தர், ராமகிருஷ்ணா மருத்துவமனை மருத்துவ இயக்குநர் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் அழகப்பன், SNR அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி ராம்குமார், புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கார்த்திகேஷ் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.